ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தைப்பூசம் வரைக்கும் முருகனுடைய அடியார்கள் கதையை கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மனிதர்களுக்கு மட்டுமில்லை, தெய்வங்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். என்ன அப்படின்னாக்கா, அப்பா மாதிரியே பிள்ளை அப்படின்னு சொல்கிறோமில்ல, அதுதான் நம்மளுடைய முருகருக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அடியார்கள் கூட அப்பா மாதிரியே பையனுக்கும் இருக்காங்க. திடீர்னு வந்து எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. என்ன அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, நான் வந்து சின்னதாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன், அதில் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதைகளை ஒட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அருணகிரிநாதரை பற்றி போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பார்க்கும்போது திருநாவுக்கரசரை கண்ணுக்கு பட்டார். அவரை பார்த்த உடனே எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய திருநாவுக்கரசரும் அவங்களுடைய அக்காவோட வளர்ப்பில் தான் வ வளர்றாரு. அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய ஞானியாகி அவர் என்ன பண்ணுறாரு, சமண மதத்துக்கு போயிடுறாரு. அவர் எப்படியாவது சைவத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா வந்து சிவபெருமான் கிட்ட வேண்டவும் அவர் என்ன பண்ணுறாரு, அப்பருக்கு வந்து தீராத வயிற்று வலியை கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய அக்காவை தேடி வரும்போது, நீ சைவ மதத்துக்கு மாறினாதான் உன்னுடைய நோய் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சமண மதத்தை விட்டுட்டு சைவ மதத்துக்கு மாறிடுறாரு. இதனால் சமணர்களால் அவருக்கு வந்து நிறையா தொந்தரவுகள் வருது. அந்த எல்லா தொந்தரவுகளையுமே வந்து அவர் என்ன பண்ணுறாரு, சிவபெருமானோட காலடியை பிடிச்சிக்கிட்டே வந்து அதிலிருந்து மீண்டு வராரு. அப்படி வந்தார் தான் நம்மளுடைய அப்பர் பெருமான். இதே மாதிரியாக தான் நம்மளுடைய அருணகிரிநாதரும் அவங்களுடைய அக்கா வளர்ப்பில் தான் வளர்றாரு. மிகப்பெரிய ஞானியாக இருக்கார். ஆனாலுமே வந்து கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அவர் வந்து அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கார். கடைசியாக அவங்க அக்காவோட அறிவுரையின்படி அவருக்கு வந்து தான் செய்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் வந்து தன்னையவே மா மாய்ச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து போகும்போது சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாரு, நீ வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற முருகனை போய் பாரு அப்படிங்கிறாரு. இவரும் திருவண்ணாமலையில் தான் இருக்கார். உடனே இவர் போய் அங்கே முருகனை பார்த்ததும் முருகர் வந்து நீ ஒன்றுமே செய்ய வேணாம், நீ அமைதியாக இருந்தீங்கன்னா அதே போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவரு அமைதியாக இருக்கார். பேசாமல் அமைதியாக இருந்தாவே நம்மளுக்கு எல்லா நல்லதும் தானாக நடக்கும் அப்படிங்கிறத தான் முருகப்பெருமான் இதிலேருந்து சொல்ல வர்றாரு. அவர் ஏதாவது ஒன்று பேச போய் மறுபடியும் அவர் பழைய நிலைமைக்கு போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் முருகப்பெருமான் என்ன பண்ணியிருக்காரு, நீ எதுவுமே பேச வேணாம், அமைதியாக இரு அப்படின்னு இருக்காரு. இது வந்து அவருக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்குமே. நாமளும் அமைதியாக இருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக முருகர் நம்ம முன்னாடியே வந்து நிற்பார். அதுக்கப்புறம் முருகர் அவர் முன்னால் வந்து என்ன எனக்காக ஒரு பாடல் பாடு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு எதுவுமே தெரியாத, நான் என்ன பாடட்டும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது முத்தை திரு பத்தி திருநகை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே அவருடைய நாக்கில் ஓம் அப்படின்னு சொல்லி எழுதி அவருக்கு வந்து பாடலோட முதல் அடியும் எடுத்து கொடுக்குறாரு. அப்படி தான் நம்மளுடைய அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடுறாரு.
கந்தர் அனுபூதி பாடுறாரு. இந்த மாதிரி நிறையா பாடல்கள் முருகன் மேலே பாடுறாரு. அதுக்கப்புறம் நிறையா புலவர்களால் அவருக்கும் நிறையா சோதனைகள் வந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து முருகனுடைய அருளால் அவர் வந்து வெற்றி அடைஞ்சிட்றாரு. கடைசியாக என்ன பண்ணுறாரு? கிளியாக மாறி மதுரை மீனாட்சி அம்மனுடைய கையிலேயே போய் உக்காந்துக்கிறாரு. எப்போவுமே முருகனுடைய புகழ் பாடுற மாதிரி. நாமளும் அருணகிரிநாதரோட அடியார் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாவே முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு? நாம் கேட்குறது எல்லாமே கொடுப்பாரு. முருகன் கூட எப்போவுமே என்ன இருக்கும்? மயில் இருக்கும். அந்த மயில்கிட்ட போய் நாங்கள் வந்து அருணகிரிநாதருடைய சீடர்கள் தான். முருகர் வந்து எப்போ சந்தோஷமாக இருப்பார் அப்படிங்கிறது உனக்கு தான் தெரியும். அதனால் அவர் சந்தோஷமாக இருக்கிற டைமாக பார்த்து எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மயில்கிட்ட சொன்னோம் அப்படின்னாவே மயில் என்ன பண்ணும்? சமயம் பார்த்து முருகப்பெருமான் கிட்ட இவங்க இவங்களுக்கு இந்தந்த பிரச்சனை இருக்கா, இதெல்லாம் தீர்த்து வச்சிரு முருகா அப்படின்னு சொல்லி சொல்லும். ட்ராவல் வித் சுகியில் போய் மயில் கரெக்டாக சொல்லுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பாருங்கள். பார்க்குறீங்களா? எப்போவும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.